ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டே, குரோதி மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி. சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள். நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. திதி இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி எட்டு வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் விஷாகம் அனுஷம். நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. ராகு காலம் நாலரை டு ஆறு, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகை மூணு டு நாலரை, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன். பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இன்றைய ராசி பலன். மேஷம் கவனம், ரிஷபம் பரிசு, மிதுனம் மகிழ்ச்சி, கடகம் சிரமம், சிம்மம் இன்பம், கன்னி பக்தி, துலாம் ஆதரவு, விருச்சிகம் புகழ், தனுசு சோர்வு, மகரம் உற்சாகம், கும்பம் நன்மை, மீனம் நற்செயல். பிறந்த நாள் விவேகானந்தர் பிறந்த தினம். சுதந்திர போராட்ட வீரர் பகவான் தாஸ் பிறந்த தினம். அமேசான் என்னும் நிறுவனத்தை தொடங்கிய ஜெப் பெசோஸ் பிறந்த தினம். பொன்மொழி: நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே நடக்கும். பசும்பொன் தேவர். பொதுவானவை. யாவரும் வாழ்க என்று சொல்லுங்கள், ஒழிக என்று ஏன் சொல்ல வேண்டும்? நல்லவைகளை வாழ்க என்று சொன்னால் நீங்கள் நினைக்கிற கெட்டவைகள் ஒழியத்தானே செய்யும். ஓடுகின்ற தண்ணீர் ஆன்மீகம், அது மண்ணையும் மனிதனையும் வளமாக்கும். தேங்கி கிடக்கும் குட்டை நீர் நாத்திகம், அது புழு பூச்சிகளை உண்டாக்கி மண்ணையும் மனிதனையும் பாழ்படுத்தும். கதை. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. ஒரு முறை ஜென் துறவி ஒருவர் தன் சீடர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரது சீடர்கள் துறவியிடம் கதை கூறுமாறு கேட்டனர். துறவியும் சீடர்களுக்கு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் ஒரு வியாபாரி ஒருவன் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அந்த வியாபாரிக்கு எதிரிலே வந்தவன் அவனை நிறுத்தி, என்னை ஞாபகம் உள்ளதா என்று கேட்டான். பின் உங்களுக்கு என்னை நினைவு இருக்கிறதா இல்லையோ? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த நகரத்திற்கு வந்தபோது நான் என்னிடம் பணம் இல்லை என்று உங்களிடம் பணம் கேட்டேன். அதற்கு நீங்களும் என்னிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஒருவர் வெற்றி பாதையில் செல்ல இது உதவட்டும் என்று கூறி கொடுத்து உதவி செய்தீர்கள் என்று அந்த வியாபாரியிடம் கூறினான். அந்த வியாபாரி சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஆம், நினைவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு வேறு என்ன சொல்லுங்கள் என்று ஆவலுடன் கேட்டான். அதற்கு அவன், அப்போது எப்படி எனக்கு பணம் கொடுத்து உதவி புரிந்தீர்களோ? லைக் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உதவி புரிந்தீர்களோ அதே போல் இப்போதும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அந்த வியாபாரி இப்படி கேட்டதும் வியந்து போனான் என்று சொல்லி கதையை முடித்தார் துறவி. பின் தன் சீடர்களிடம், ஒருவர் தமக்கு ஒரு முறை எதிர்பாராமல் உதவி செய்தால் உதவி செய்த அவர்களிடம் மீண்டும் மீண்டும் அதே போல் உதவி வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கூடாது என்றும், மேலும் நமக்கு எந்த நேரத்தில் எது கிடைக்க வேண்டுமோ நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த நேரத்தில் நிச்சயம் அது நமக்கு கிடைக்கும் என்று சொன்னார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.